சக்தி விநாயகர் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. சக்தி விநாயகர் சவுந்தரநாயகி உடனமர் சுந்தரேஸ்வரர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி வகுப்பை தொடங்கலாம். பாடப்பகுதி திருமந்திரம் ஒன்பதாம் தந்திரம். இந்த காந்தி நகர் வகுப்பு செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம ஒன்பதாம் தந்திரத்தை பதிவு செய்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதில் எத்தனை மந்திரம் நடத்தியிருக்கிறோம்? ரெண்டு நடத்திட்டோமா? ஒன்றா? ரெண்டு மந்திரம் நடத்தியாச்சா? சரி, மூன்றாவது மந்திரத்துக்கு போகிறோம். திருமந்திரம் தந்திரம் ஒன்பது மந்திர எண் மூன்று, நாடும் பெருந்துறை என்று தொடங்குவது. இந்த முதல் தலைப்புக்கு என்ன தலைப்பு கொடுத்து இருக்காங்க? குருமட தரிசனம். குருமட தரிசனம். அதில் முதல் மந்திரத்தில் குருமடத்தை வணங்குதல் பற்றி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது மந்திரத்தில் ஜீவன் முக்தருடைய உடம்பும் உள்ளமும் இறைவனுக்கு இடமாக இருக்கிறத சொல்லியிருந்தாங்க. அடுத்து நான் மூன்றாவது மந்திரத்துக்கு போகிறோம். பொழிப்புரை. இறைவனது இறைவனது பொது இயல்பையும் சிறப்பு இயல்பையும் ஆராய்ந்து அறிவதற்கு வழியாக சைவ வழியாக இருக்கின்ற சைவத்துறையை வேத நெறியில் சென்று நான் கண்டுகொண்டேன். அடுத்த பத்தி, சாதகன் பறிக்கின்ற மலர்கள், அர்ச்சிக்கின்ற மலர்கள் இறைவனுடைய சிவந்த திருவடியில் இருக்கிறது. அந்த இறைவன் தொழுபவர் அல்லாதவர்கள் அறிய முடியாதவனாக இருக்கிறான். அவனுடைய பொது இயல்பை எல்லோரும் அறியலாம், அவனுடைய சிறப்பு இயல்பை எல்லோரும் அறிய முடியாது. குறிப்புரை: இந்த மந்திரம் இறைவனுடைய பொது இயல்பை கூறுகிறது.
ஓடும் என்ற சொல்லுக்கு விரைவில் மறையும் என்று பொருள். இப்போ மந்திரத்தை படிங்க. இது வந்து எளிய தந்திரம், அதனால தான் விளக்கமெல்லாம் குறைவாக இருக்குது. இந்த வகுப்புக்கு நாம் அந்த தந்திரத்தை எடுத்ததுக்கு காரணமும் அதுதான். மந்திரத்தை படிங்க. நாடும் பெருந்துறை நான் கண்டு கொண்டேன். துறை என்பது இந்த இடத்துல சைவத்துறைன்னு அர்த்தம். வேத நெறி தழைத்தோங்க ஆ நான் கண்டு கொண்டேன். என்ன அழகான வார்த்தை. கண்டேன் கொண்டேன் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம். நான் கண்டு கொண்டேன்னு சொல்லும் போதே இறைவன் அவருக்கு குருவாக இருந்து காட்டினார்னு அர்த்தம். அவர் கண்டதை அவர் நமக்கு சொல்லும் போதே திருமூலர் நமக்கு யாராகிறாரு? குருவாகிறார். அதுதான் அதில் நுட்பமாக தெரிய வேண்டிய விஷயம். கொண்டபின், நான் கண்டு கொண்டபின் கூடும் சிவனது கொய்மலர் சேவடி. சாதகர்கள் மலர்களை பறித்து இறைவனுடைய திருவடியில், சிவந்த திருவடியில் சேர்க்கிறாங்க. அந்த திருவடியை யார் தொழுறாங்களோ அவர்கள் தான் இறைவனை அறிய முடியும். இறைவனுடைய பொதுநிலையை அறியணும்னாலும் இறைவனுடைய சிறப்பு நிலையை அறியணுமானாலும் பொதுநிலையை அறிந்த பிறகு தான் சிறப்பு நிலையை அறிய முடியும். அறிய வேண்டுமானாலும் அவர் யாராக இருக்கணும்? இறைவன் திருவடிக்கு மலர்களை சேர்ப்பவராக இருக்கணும். என்ன சொல்ல வர்றார் திருமூலர் அப்படின்னா, சரியையினுடைய முக்கியத்துவத்தையும் கிரியையினுடைய முக்கியத்துவத்தையும் சொல்கிறார். அதான் அதில் செய்தி. சரியை கிரியையில் ஈடுபடாத ஒருவர் இறைவன் திருவடியை என்ன செய்ய முடியாது, அடை. அதான் தொழுவார்க்கு அன்றின்னு உரை சொல்லியிருக்கிறோம். தொழுவார்க்கு அன்றின்னு உரையில் வருது. உரை நம்ம எழுத முடியாது, உரையில் இருக்கிறத எடுத்து தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். மலர்கள் சேர்ந்திருக்கின்ற இறைவன் திருவடியை தொழுவார்க்கு அன்றின்னு உரை சொல்லியிருக்கிறோம். எழுதியிருக்கீங்களா? அந்த தொழுவார்க்கு அன்றினா இதான் அர்த்தம். சரியை கிரியையில் ஈடுபட்டவர்கள் தான் இறைவனுடைய பொது நிலையும் சிறப்பு நிலையும் என்ன செய்ய முடியும், அறிய முடியும்.
அறிய முடியும்.
அதான் செய்தி. தேட அரியன் சேவடி தேட அரியன் சிறப்பிலி எம் இறை ஓடும் உலகுயிர் ஆகி நின்றானே. ஓடும் என்பதற்கு என்ன பொருள்?
விரைவில் மறையும்.
அதாவது மாயையிலிருந்து தோன்றி மாயேயமாக இருந்து பிறகு இந்த உலகம் என்ன செய்வதாக இருக்கிறது? மறையக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் மாயையில் தோன்றுகின்ற எல்லாவற்றையும் நம்ம காணல் நீர்னு அதனால தானே சொல்கிறோம். படிக்கிறீங்கல்ல, அதைத்தான் அவர் சொல்கிறாரு. காணல் நீர் போல மறையக்கூடியது, காணல் நீர் இல்லை, இது இருந்து மறைந்து போகிறது என்பதற்காக ஓடும் உலகுயிர் ஆகி நின்றானே. உலகும் உயிரும் ஆகி நின்றான். உலகு உயிர் ஆகி நின்றான்னா உயிரில் கலந்திருக்கிறான், கலந்து உயிருக்கு அறிவை கொடுக்கிறான்.
பிரபஞ்சத்தில் கலந்திருக்கிறான், பிரபஞ்சத்தை அதன் இயல்போடு இருக்க வைக்கிறான். உயிரில் கலந்திருக்கிறான், உயிருக்கு அறிவை கொடுக்கிறான். பிரபஞ்சத்தில் கலந்திருக்கிறான், அந்த பிரபஞ்சத்தை அதனுடைய இயல்போடு இருக்க வைக்கிறான்.
Hare Hare Krishna
சரியா என்று பொருள் எடுத்துக்கொள்ளணும்.
Krishna Krishna Hare Hare.
அந்த மூன்றாவது வரைக்கும் கவனமாக பொருள் எடுக்கணும். அதாவது அவனுடைய சிறப்பு இயல்பு எல்லோராலும் அறிய முடியாதுங்கிறது. அந்த மூன்றாவது வரி கவனமாக படிக்கணும். சிறப்பு இல்லாதவன்னு பொருள் எடுத்துடக்கூடாது. அவன் சிறப்பு இயல்பு இயல்பு எல்லோராலும் அறிய முடியாது. முடிவுரைன்னு வேணா ஒன்று எழுதுங்க ரெண்டு வரியில. சைவத்துறையை அறிந்தேன், அது இறைவன் பொது இயல்பையும் சிறப்பு இயல்பையும் அறிய உதவியது. சைவத்துறை என்பது வேதநெறி, அதுவும் வேதநெறி தான். வேதநெறி தழைத்தோங்க, அதான் வேதநெறி.
குரு சைவத்துறை.
இன்றைக்கு ஒரு நூல் படிச்சுட்டு இருந்தேன், சித்தியார் சித்தியார் சுபக்கம்னு நினைக்கிறேன். அதில் வேத சாரம் ஆகமம் இருக்கு. வேத சாரம் வேதம் மூலம் போல என்றால் ஆகமம் உரை போலன்னு சொல்லுவோம். அப்படி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம். அது என்ன போட்டிருக்காங்க? வேத சாரம் ஆகமம் அப்படி ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. முனிவர் சொல்லியிருக்கிறார், சிவஞான முனிவர், வேத சாரம் ஆகமம். எனவே நீங்கள் வேதநெறின்னு சொன்னாலும் சைவத்துறையினாலும் எல்லாம் என்னது தான். அது அது மூலமாக நான் இறைவனுடைய பொது இயல்பு சிறப்பு இயல்பை அறிந்தேன். இறைவனை தொழு இறைவனை தொழுகின்றவர்கள் மட்டும்தான் அவன் சிறப்பு இயல்பை அறிய முடியும். இறைவனை தொழுகின்றவர் தான் அவன் சிறப்பு இயல்பை அறிய முடியும். அந்த இறைவன் உயிரில் இருந்து அதன் அறிவை விளக்குகிறார். பிரபஞ்சத்தில் கலந்து அதன் தன்மையோடு இருக்கச் செய்கிறார். உயிர் வந்து அறிவுடைய பொருள்ங்கிறதுனால, உயிர் அறிவுடை பொருளாக இருக்கிறதுனால இறைவன் உயிர் கூட இருப்பது அதனுடைய அறிவை விளக்க.
உலகம் அறிவற்ற பொருளாக இருக்கிறதுனால இறைவன் அது கூட இருக்கிறது, அதனுடைய தன்மையோடு இருக்க. இதற்கு திருவாசகம் இருக்குது. அருக்கரில் சோதி அமைத்தோன், மதியில் தன்மை வைத்தோன், தீயில் வெம்மை செய்தோன். இதுதான் அதன் தன்மையோடு இருக்க செய்தல். ஒரே சாமி தான் சூரியனில் இருக்கிறாரு சுடுது, அதே சாமி தான் சந்திரனில் இருக்கிறாரு குளிருது. இதுதான் அந்த அதன் தன்மையோடு வைத்தல். இப்போ நீங்கள் இனி மந்திரத்தை படிச்சீங்கன்னா ஏதாவது சந்தேகம் வந்திருந்தால் சரியாக இருக்கும். அடுத்த மந்திரம் இயம்புவன் என்ற மந்திரம். முன்னுரை: இறைவனுக்கு உலகும் உயிரும் அவன் இருக்கும் இடமாக விளங்குகிறது. பொழிப்புரை: இறைவன் உயிரில் இருக்கிறார். இந்த உலகம்னு சொல்கிறது தான் நான் பிரபஞ்சம்ங்கிறேன். பிரபஞ்சத்தில் இருக்கிறார் இறைவன், உயிரில் இருக்கிறார், பிரபஞ்சத்தில் இருக்கிறார். இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த உலகம் இறைவனுக்கு இருக்கை ஆகிறது. இறைவன் உட்கார்ற இடமா இருக்குது. பிரபஞ்சம் அல்லது உலகம் இறைவனுக்கு இருக்கையாகிறது. மலைகள் அவனுக்கு தங்கும் இடமாகிறது. உயிர்களினுடைய அறிவு என்ற குகையில் அவன் தங்குகிறான். உயிர்களின் அறிவு என்ற குகையில் தங்குகிறான். அது இறைவனுக்கு மடமாகிறது, திருமடம். நம்ம திருமட தரிசனம்னு உடனே என்ன நினச்சிருப்போம்னா, அந்த சன்னிதானங்கள் தங்குற மடத்தை மட்டும் சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிருப்போம். அப்படி தான் ஆரம்பித்து உள்ளே வர வர அதனுடைய கான்செப்ட் என்ன செய்யுது, வேறு வடிவத்துக்கு போகுது. அதாவது உயிர்களினுடைய அறிவு ஒரு குகை, அது இறைவனுக்கு மடமாக இருக்கிறது. நம்ம உடம்பில் இருக்கிற நடுநாடியில் இறைவன் இருக்கிறான். திருமடம், அதுவும் இறைவனுக்கு திருமடம் தான், நடுநாடி. ஆதாரங்களும் அவனுக்கு இடமாகிறது.
அந்த ஆதாரங்களில் சொல்லப்படுகிற எழுத்துக்கள் அவனுக்கு இடமாகிறது. ஏன் இறைவன் இவ்வாறு இருக்கிறார் என்றால், பதினான்கு உலகத்தில் உள்ளவர்களும் சிவனை அருகில் கண்டு வழிபடுவதற்காக இவ்வாறு இருக்கிறார். குறிப்புரை, வனம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். வனம் என்றால் வண்ணம், ரெண்டு சுழி, எல்லாமே ரெண்டு சுழி, வண்ணம். அதற்கு எழுத்து என்று பொருள். அதற்கு பிறகு ஈரறு இரு நிலம்னு ஒரு தொடர் இருக்கும். அதற்கு ஈரறு இருநிலம் என்பதற்கு நம்பரில் எழுதணும். இரண்டு இரண்டு ஆறை ரெண்டு முறை பண்ண எத்தனை வரும்? பனிரெண்டு. புரியுதா? அப்படி எடுக்கணும். இரண்டு ரெண்டு தடவை ஆறு சொல்லணும்னு அர்த்தம். ரெண்டு தடவை ஆறு சொன்னால் எத்தனை நம்பர் வரும்? பனிரெண்டு வந்துருமா? திரும்ப ஒரு தடவை ரெண்டு சொல்லணும், அப்போ எத்தனை வந்துடும்? அதான் பதினான்கு உலகம். ஆறை இரண்டு முறை சொல்லணும், திரும்ப ஒரு ரெண்டு சேர்த்துக்கிடணும், பதினான்கு உலகம். இல்லை, செந்தமிழ் நிலங்களை, தமிழ்நாட்டினுடைய நிலப்பகுதிகளை பண்டை காலத்தில் பன்னிரெண்டாக பிரிப்பார்கள். அவ்வாறு பிரிக்கப்பட்டது என்று வைத்தால் பன்னிரெண்டு என்று என்ன செய்யலாம்? பொருள் எடுக்கலாம். அப்படி பொருள் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். அருவா நாடு, பூலி நாடு, பன்றி நாடு, இப்படி பன்னிரெண்டு நாடு உண்டு தமிழ்நாட்டில். பன்னிர தமிழ்நாட்டை எத்தனையோ பிரிப்பாங்க. அதில் ஒரு பேர் தான் அருவா நாடு, ஒரு நாடு பூலி நாடு, ஒரு நாடு பன்றி நாடு, அப்படி பிரிப்பாங்க. அப்படியும் பொருள் எடுக்கலாங்கிறார். இது எல்லாம் இறைவன் தங்குகின்ற இடம். இப்போ படித்து பாருங்க. இயம்புவன் ஆதனச ஆசனத்தோடு மலையும். ஆதனம் எதுனாரு? இந்த உலகங்களை இறைவன் உயிருக்குயிராய் நிற்கிறான், அவனுக்கு எண்ணிறந்த உலகங்கள் எல்லாம் அவருக்கு இருக்கையாக இருக்கிறது.
உடம்பில் இருக்கும்
சரியா எழுதியிருக்கீங்களா? எழுதியிருக்கீங்களா இல்லையா?
எழுதியிருக்கோம்.
ஆ, எண்ணற்ற உலகங்களெல்லாம் இறைவனுக்கு இருக்கையாகிறது. அடுத்தது மலை. மலை எதாகிறது?
மலை இரு
மலையும் அவன் இருக்கிற இடமாகிறது. ஆ, இயம்புவன் சித்த குகையும். சித்த குகைன்னு என்னது?
அறிவின் உயிரின் அறிவு.
அதாவது நாம் சித்த குகைனா என்ன பொருள் எடுப்போம்னா சித்தர்கள் இருக்கிற குகைன்னு பொருள் எடுப்போம். அப்படி கிடையாது.
சித்தர்கள் இருக்கிற குகையில் மட்டும்தான் சாமி இருப்பாருன்னு அப்படி சொல்ல வரல. இதுக்கு நீங்கள் பொருள் தெரிந்து கொள்வதற்கு வேறு ஒரு வழியாக போகணும். சரி, முருகனுக்கு உரிய பெயர்களில் ஒன்று என்னது? குகன். முருகனுக்கு ஒரு பெயர் என்னது? குகன். நான் அந்த வேதாந்த குரு கூட இருக்கும்போது தான் நாங்கள் வீடு வாங்கி ரெண்டாயிரத்தி நாலில் கிரகப்பிரவேசம் பண்ணினோம். அப்போது முருகன் பேர் சம்மந்தமாக இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைங்கன்னு நான் கேட்டேன். அவங்க வந்து குஹா இல்லம்னு பேர் வச்சாங்க எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கு பேரே குஹா இல்லம் தான். குஹா, குகன் இல்லம்னு ஏன் வைக்கலன்னு கேட்டோம். வீடுகளுக்கு பெண்கள் பேரை தான் வைக்கணும். அந்த பேர் வந்து சமஸ்கிருதத்தில் குஹான்னா பெண்ணுன்னு, பெண்மை, ஆண், ஆண்பால் பெயர் கிடையாமல் என்ன பெயராக வரும்? பெண்பால் பெயராக வரும். முருகனுக்கு ஏன் குகன்னு பேர் வந்தது? அடுத்தது அவர் எந்த குகையில் இருக்கிறாரு? அடியாருடைய மனக்குகையில் இருக்கிறார். சித்தர்கள் அதிகமாக தியானிக்கிறது யாரை தான்? ஏன் நம்ம ஊரில் எந்த கோயிலும் இல்லாத சித்தர்கள் ஏன் பழனிக்கு வந்தாங்க? காரணம் என்னென்னா, முருகன் யாரோடு சம்மந்தப்பட்டவர்? சித்தர்களோடு சம்மந்தப்பட்டவர், மனதோடு சம்மந்தப்பட்டவர், தியானத்தோடு சம்மந்தப்பட்டவர். ஆமாம், அதாவது இறைவன் சதாசிவ மூர்த்தி உருவம் கொண்டு வருவதில் யார்? சதாசிவ மூர்த்தியினுடைய ஐந்து முகங்கள், ஆறாவது முகம் உருவம் எடுத்தால் அது முருகன். சிவனுக்கு அஞ்சு முகம் வந்தால் சதாசிவன்க, ஆறாவது முகமும் வெளியே தெரிய ஆரம்பிச்சுட்டுனா யாராயிருவார்? முருகன் ஆயிடுவார். இப்படியெல்லாம் நமக்கு ஆகமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் எங்கேயும் இருக்கிறாரு? குகையிலையும் இருக்கிறார். பக்குவப்பட்ட ஆன்மாவாக இருந்தால் அந்த குகையிலிருந்து வெளிப்படுறாரு. பக்குவப்பட்ட ஆன்மாவாக இருந்து இல்லைன்னா என்ன செய்கிறார்? அந்த குகையில் இருக்கிறார். வெளிப்படாததுக்கு அவர் பொறுப்பல்ல, அந்த சாதகன் தான் பொறுப்பாகிறார். அடுத்தது குகையும் மடமும். அடுத்தது இயம்புவன் ஆதாரத்தோடு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? ஆதாரங்கள்லையும் ஆறு ஆதாரங்களில் இருக்கிறார். அந்த ஆதாரங்களை தனியாக சொல்ல முடியாது. ஏனென்றால் ஆதாரங்களை ஒருங்கிணைக்கிறது நடுநாடி. அதனால் எதுலேயும் இருக்கிறாருங்கிறாரு, நடுநாடிலையும் இருக்கிறாருங்கிறாரு. வனமும், நம்ம வனம்னா காடு, காட்டில் சித்தர்கள் இருக்காங்க. ஆமாம், எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அவர் எவ்வளோ கவனமாக பொருள் சொல்கிறார். வனம் என்பது காடு என்று பொருள் அல்ல. வண்ணம், மந்திரம், பதம், வண்ணம். வண்ணம்னா சைவ சித்தாந்தத்தில் எழுத்து, வண்ணம் என்பது வனம் என்று வந்தது. அந்த ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் எழுத்து இருக்குது. நீங்கள் திருமந்திர உரைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் சில எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்கள் தான் அது இயக்கம். அந்த எழுத்துக்கள்லையும் யார் தான் இருக்கிறா? இறைவன் இருக்கிறார் இருக்கிறார். இயம்புவன் ஈரார் இருநிலத்தோர்க்கே, அதுக்கு பொருள் சொல்லியாச்சு. அதாவது ரெண்டை ஆறை ரெண்டு பங்கு ரெண்டு தடவை சொல்லணும், பன்னிரெண்டு, திரும்ப ஒரு ரெண்டு சொல்லணும், பதினாறு. இல்லை ஆறை ரெண்டா ரெண்டு தடவை சொல்லிட்டு நிறுத்தணும்னாலும் நிறுத்திக்கலாம். பதினாலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரபஞ்சம் முழுசும், பன்னிரெண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு மட்டும். புரியுதா? இவ்வாறு பொருள் சொல்லியிருக்கிறார். திருமந்திர பகுதியை நிறைவு செய்கிறோம். திருமட தரிசனம் என்ற பகுதிக்கு நம்ம நானெல்லாம் முதல்ல இதை நடத்துறதுக்கு முந்தைய என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, திருமட சரிதனம் மடங்களை பற்றி சொல்ல போகிறார் போல நினச்சிட்டு இருந்தேன். ஆமாம், ஆனால் அவர் எவ்வளோ அரிய செய்தியெல்லாம் சொல்கிறார். ஆ விரியுது, எப்படி விரியுது பாருங்க, எவ்வளோ அழகாக விரிக்கிறார்.